ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் அரிசி ஊற வச்சு வீட்லேயே மிக்சியில் அரைச்சி ஆவி வச்சு வச்சுருந்தாங்க மாவு. அது ஒரு மூணு கப்ஸ் எடுத்துக்கலாம். மூணு கப்பு மாவு எடுத்து நம்ம இந்த மாதிரி ஆவி பிடிச்சி செஞ்சோன்னா ரொம்பவே சாஃப்டாக ப்ளஃபியாக இருக்கும் கொழுக்கட்டை. ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கணுங்க வாட்ரு. அந்த தண்ணியை இந்த மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளோட கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இப்போ நம்ம இதுக்கு பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கோம். அதோடு கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதோட கூட ஜாக்ரி பவுடர், வெல்லம் பவுடர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எள், தேங்காய் இந்த மாதிரி எந்த பூரணம் வேணுன்னா இதில் சேர்த்துக்கலாங்க. நம்மளோட பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு உருட்டி கொழுக்கட்டை ஷேப்பில் செஞ்சு அதுக்குள்ளே பூரணத்தை ஸ்டஃப் பண்ணிட்டோன்னா நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. இது செய்யும்போதே நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சிடலாம். இதை நம்ம ரெடி பண்ணி வைக்கும்போது தண்ணி நல்லா கொதி வந்திருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ பிளேட்டை வச்சு நம்ம கொழுக்கட்டையெல்லாம் இதில் வச்சுட்டோம்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸில் நல்லா வெந்து வந்துடுங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆவி வச்சு வைக்கிற மாவில் செஞ்சால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please like.